தோணுச்சு, ஐயோ அந்த பந்துக்கு உயிர் இருக்குல்ல, அதை எட்டி வச்சுட்டோமா, நம்ம கட்டி பிடிச்ச மொத்தம் கொடுத்துருந்தோம்ல, அந்த உணர்வு வந்துருக்குது அவருக்கு. அவர் சொன்னார், அந்த மாதிரி உணர்வு வந்துச்சு எனக்கு, நீங்க எல்லாமே உயிர்னு சொல்லிட்டீங்க, அப்ப எந்த பொருளை பார்த்தாலும் உயிரா, இப்படி நீ உயிரா பார்க்கக்கூடிய பக்குவம் வந்துச்சுன்னா நீ உயிர்ன்றது 100% கன்ஃபார்ம் ஆயிடும்.
ம். ம்.
நீங்க யாருமே உயிர்னே தெரியாதவங்க யாருக்குமே, உடல் இருந்தாலும் தெரியும் எல்லாருக்கும், அந்த கண்ணு தானே வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஆ.
இந்த அறிவு நம்ம ஒரு பொருள் மேல வந்துச்சு அப்படின்னா, இப்ப அவர் சொன்னார் என்கிட்ட, ஐயா நீங்க ஏதோ ஒரு குப்பை எடுத்து நான் கீழே இருந்து எடுத்து ஒரு டஸ்ட்பின்ல போட்டா கூட எனக்கு ஒரு சந்தோஷம் வருதுயா.
கண்டிப்பாங்க ஐயா.
ஏன்னா அது குப்பை இல்ல, அது ஒரு பொருள்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
இப்ப அந்த பொருளை இருக்கிற இடத்துல நான் கடத்தி வேற இடத்துல வைக்கிறேன். ரெண்டாவது அந்த பொருளுக்கு உயிர் இருக்குது, உணர்வு இருக்குது அந்த பொருளுக்கு. ஏன்னா எல்லா பொருளுக்கும் உணர்வு உண்டு, உயிர் உண்டு. இங்க அது ஒண்ணு கூட இல்லாத கிடையாது.
கண்டிப்பா.
அது உனக்கு தெரியல. இது எங்க அப்பா பீடி பிடிச்சி இதை போட்டிருக்காரு, இங்க நிறைய பீடி துண்டு இருக்கு.
கண்டிப்பா ஐயா.
நான் இப்ப அதையே அந்த மாதிரி நான் பார்க்கும்போது எனக்குள்ள அந்த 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 பீடி ஏதோ ஒரு நிகழ்வு என்கிட்ட காட்டுது.
ஆ.
அப்ப நான் பீடியா இருந்தாலும் நான் எனக்குள்ளேயே உயிர் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சது நீ என்ன பாக்குற மாதிரி இருக்குது. இப்போ நான் உட்காந்து கூட பேசுகிறேன், எங்க அப்பா பிடிச்சி போட்ட பீடி 4-5 பீடி இருக்குது.
ம்.
நீங்க நம்மளால தெரியும், பீடியை கூட பார்க்க மாட்டோம், பீடி அது என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். ஆனா அதுக்கும் உயிர் இருக்கிற அளவுக்கு உங்களுக்குள்ள உணர்வு வருமானா அப்ப என்ன ஆகும்?
ம்.
உண்மைதானே?
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்ப அது என்கிட்ட பேசுற மாதிரி இருக்குது அந்த பீடியை, துண்டு பீடியை.
ம்.
எனக்கு உணர்வு இருக்குதுன்ட்டு இல்ல, எனக்கு உயிர் இருக்குதுன்ட்டு இல்ல நீ அப்படின்னு அது அந்த அதோட உணர்வு எனக்கு கடத்துற மாதிரி இருக்குது இப்ப நான் உங்ககிட்ட பேசும்போது.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பாங்க ஐயா.
ஏன்னா அந்த பொருளை பார்க்கணும். எல்லா பொருளுமே, இதை நான் போட்டுருக்க செருப்பு இருக்குது, நான் யூஸ் பண்ற பக்கெட்டு ஜக்கு இருக்குது, பெருக்கிற தொடப்பம் இருக்குது, நான் யூஸ் பண்ற தானிய கூடு இருக்குதுங்க.
ம். ம். கண்டிப்பா.
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா 20 லிட்டர் தண்ணி கேன் இருக்குது. இப்ப நம்ம அதை வந்து எல்லாமே ஒரு விஷயம் பாருங்க, உங்களுக்கு உருவம் உண்டு இல்ல, உருவம் இருக்குதா இல்லையா?
கண்டிப்பா.
உங்களுக்கு உருவம் இருக்குது. எல்லாரும் எல்லாரோட மீனிங் என்ன, உருவத்தை பார்த்தா நம்ம எல்லாம் பேசுவோம். ஆனா இங்க எல்லா பொருளுமே உருவம் இருக்குதே. ஆனா உயிருக்கு தான் மட்டும் யோசனை பண்றோம், அதுக்கு உணர்வுக்கு தான் மட்டும் யோசனை பண்றோம்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அதுக்குதான் உருவமே இருக்குது. அப்ப உருவம் இருந்தா அதுக்கு உயிர் இருக்குதான் செய்யும், அதுக்கு உணர்வு இருக்குதானே செய்யும். எல்லா பொருளுக்கும் உருவம் இருக்குது இல்லையா? தொடப்பத்துக்கு உருவம் இருக்குது இல்ல, அந்த பீடிக்கு உருவம் இருக்குது இல்ல, நம்ம போற செருப்புக்கு உருவம் இருக்குது, இருக்குதா இல்லையா?
ம். கண்டிப்பா. கண்டிப்பாங்க ஐயா.
அது உருவம் தான். அந்த உருவன்றது நீ உடலோட மொத்தமா சேர்த்து நீங்க பாக்குறீங்க. ஆனா நீங்க அந்த மூஞ்ச மட்டும் பார்க்கும்போது ஆறுமுகம் இந்த டைப்ல இருப்பாரு, மொத்த உடலை பத்தி எதுவுமே தெரியாது. அதே போல நீங்க செருப்பு கூட பாருங்க, செருப்பு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்த ஒரு அட்ராக்டிவ் ஒண்ணு தெரியும், செருப்பு அழகாகுதுன்னு பார்ப்போம், அதுதான் அதோட உருவம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது அதோட உடல்லாம் தெரிய ஆரம்பிக்கும்.
ம்.
இதுதான் பேசிக் உண்மை. அதுல எல்லா பொருளுமே நீங்க எந்த பொருளும் டக்குன்னு பாருங்களேன், உங்க மூஞ்சி மாதிரி ஒரு விஷயம் தெரியும் டக்குன்னு அதுல.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஓ இது வந்து லாரி இல்ல, இது கார் இல்ல, இது பைக் இல்ல, இது ஜெக்கு தான் இல்ல, இது தொடப்பம் தான் தெரியும்.
ம். ம்.
ஆனா நீ முதல்ல பார்த்தது மூஞ்சிதான். ஆனா அது யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க. ஆனா செம்மையா எக்ஸ்பிளைனுங்க ஐயா. நாம் யாருன்ற